யாரெல்லாம் இதுக்கு மறுப்பு காட்டுறானே, நான் உணர்ந்து வச்சிருக்கேன், அவன் இஸ்லாத்துக்கு மறுப்பு காட்டுறான், குர்ஆனுக்கு மறுப்பு காட்டுறான், சுன்னாவுக்கு மறுப்பு காட்டுறான், சஹாபாக்களுக்கு மறுப்பு காட்டுறான். எனக்கல்ல இந்த மறுப்பு. ஏன் நான் சொன்னது ஆயாத்துல் குர்ஆனியத்தை தவிர, அஹாதீசுல் நபவியை தவிர, அக்வாலு சஹாபாவை தவிர, அந்த ரிவாய்களை தவிர எங்கள் சிந்தனைகளோ தர்க்கங்களோ நாங்கள் மார்க்கமாக்கவில்லை.
அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்கள் அல்லாஹ்வின் அடியார்களை அல்லாஹ்வுக்கு உபூதியத் செய்வதில், அடிமைத்தனமாகுவதில் முழுமையாக்குவதற்காக வேண்டி அவர்களுடைய அழைப்பு பணியாக இருக்கும். அல்லாஹ்வை நோக்கின அழைப்பு பணி அல்லாஹுவை அடிமைத்தனம் செய்வதில் முதன்மையானவர்களாக அவர்களை ஆக்கி வைப்பதற்காக வேண்டி இந்த அழைப்பு பணியிலே களமிறங்குவார்கள். அஹ்லுல் பித்ஆ வ ضலாலத்துடைய அழைப்பு பணி அவர்களுடைய ஷேக்மார்களையும் அவர்களுடைய ஜமாத்தையும் அவர்களுடைய இயக்கங்களையும் அவர்களுடைய மானங்களையும் பாதுகாப்பதற்கான அழைப்பு பணியாக இருக்கும். எனவே அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்கள் அல்லாஹ்வின் அடிமையர்களாக எங்களை மாற்றுவதற்காக வேண்டி நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை எப்படி அல்லாஹ்வின் அடியார்கள் உபூதியத்துடைய தன்மையை எடுத்து காட்டினார்களே, அதுக்கு அவர்களை ஆளாக்கி வைத்து விடுவார்கள். அஹ்லு பித்அத் வ ضலாலத்துடைய தன்மை என்னவென்றால், அவர்களுடைய கொள்கைக்காக, அவர்களுடைய ஜமாத்துகளுக்காக, அவர்களுடைய இயக்க தலைவர்களுக்காக மக்களை மாற்றக்கூடிய நிலைமைக்கு ஆளாக்கி வைப்பார்கள். அவர்களுடைய இமாமுக்கு அவர் அடிமையாக வேணும், அவருடைய ஷேக்கு அவர் அடிமையாக வேணும், அவங்களுடைய ஜமாத்துக்கு அவர் அடிமையாக வேணும். இதுதான் அவர்களுடைய அழைப்பு பணி. அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்கள் அவர்கள் ஹதீஸ் வல்லத்துடைய அழைப்பு பணி என்னது? ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹ்வின் அடியான் என்ற உபூதியத்துடைய தன்மையிலே அவன் வளர வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ்வை பற்றி அறியாமல் ஒரு நாளும் அல்லாஹ்வுடைய அடிமையாக வாழ முடியாது. இதுக்கு மாற்றமாக அஹ்லுல் ஹதீஸ் வல்லத்திற்கு மாற்றமான போக்கை கையாண்ட அஹ்லுல் பித்அத் வ ضலாலத்தினர் என்ன செய்வார்கள்? சிறப்புகளை படித்துக் கொடுப்பார்கள். எந்த சிறப்பு? தொழுகையின் சிறப்பு, நோன்பின் சிறப்பு, ஹஜ்ஜின் சிறப்பு, உம்ராவின் சிறப்பு, அஸ்கார்களுடைய சிறப்பு என்று இந்த சிறப்புகளை படித்துக் கொடுப்பார்களே தவிர, இந்த அஸ்காரா இருக்கட்டும், இந்த தொழுகையா இருக்கட்டும், இந்த நோன்பா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், எந்த வணக்க வழிபாடுகளா இருக்கட்டும், இதிலே உபூதியத்தை வெளிக்காட்டக்கூடிய தன்மையை எடுத்து காட்ட மாட்டார்கள். அல்லாஹுக்கு அடிமையாக வேண்டும் என்பதை அவர்கள் எடுத்து காட்ட மாட்டார்கள். இதனால் தான் அபுல் ஃபிதா இஸ்மாயில் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, நிச்சயமாக அல்லாஹ்வை அறிந்து ஹஷ்யத் செய்யக்கூடியவர்கள், அறிந்து பயப்படக்கூடியவர்கள் யார்? உலமாக்கள் என்ற அந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகின்ற சூரத்துல் ஃபாத்திரின் 28வது வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகின்ற போது சொல்கிறார்கள், ஐ இன்னமா யக்ஷாஹு ஹக்க ஹஷ்யதி அல் உலமா அல் ஆரிஃபூன பி. நிச்சயமாக அல்லாஹ்வை அவனுக்கு உரிய அடிப்படையை ஹஷ்யத் செய்யக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள்? உலமாக்களாக இருப்பார்கள். அவர்கள் யார்? அல் ஆரிஃபூன பி, அவனை பற்றி அறிந்தவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வை பற்றி படித்தால்தான், அல்லாஹ்வை பற்றி தெரிந்தால்தான் அவன் அல்லாஹ்வை உரிய முறையில் உண்மையாக ஹஷ்யத் செய்வான். لأنه كلما كانت المعرفة للعظيم العليم الموصوف بصفات الكمال المنعوت بأسماء الحسنى كلما كانت المعرفة به أتم والعلم به أكمل كانت الخشية له أعظم وأكثر. ஷாஃபி மத்ஹப் என்று சொல்கின்றார்களே, இன்று தஃசீர் நூல்கள்ல சிறப்பான ஒரு தஃசீர் நூல் தான் அபுல் ஃபிதா இஸ்மாயில் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் தஃசீர் குர்ஆன் அஸீம். அதுல ஒரு அடியான் பரிபூர்ணமாக அல்லாஹ்வை அடிமைத்தனம் செய்வதற்குள்ள வழிகாட்டுதலை இமாம் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹ் இந்த வசனத்தில் காட்டுகின்றார்கள். லிஅன்னஹு குல்லமா கானத்தில் மஅரிஃபத்து லில் அஸீமில் அலீம், மகத்துவமிக்கவனும் யாவற்றையும் அறிந்தவனுமாகிய அவனை பற்றி அறிவது பிசிஃபாத்தில் கமால், பரிபூர்ணமான தன்மையோடு, அல் மன்ஊத் பில் அஸ்மாஇல் ஹுஸ்னா, அழகிய பெயர்களை கொண்டு வர்ணிக்கப்பட்டிருக்கின்றானே அதை கொண்டு அறிவதன் மூலம் குல்லமா கானத்தில் மஅரிஃபத்து அகம், அவனுடைய அறிவு அவன் அறிந்து கொண்டது பரிபூர்ணமாக இருக்கும். வல் இல்மு பிஹி, அவனை கொண்டு அறிந்து கொண்டது அக்மல், பரிபூர்ணமாக இருக்கும். கானத்தில் ஹஷ்யத்து, அல்லாஹ்வை அஞ்சி நடப்பது லஹு அவனுக்கு அஅஸமு வ அக்ஸர், மகத்தானதாகவும் மிகவும் அதிகமானதாகவும் இருக்கும் என்று அபுல் ஃபிதா இஸ்மாயில் இப்னு கஸீர் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் அவருடைய தஃசீர் குர்ஆன் அதையும் சொல்லி காட்டினார். இதனால் தான் நபியினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து மூன்று தோழர்கள், நபித்தோழர்கள் வந்து கேட்கின்றார்கள் மனைமார்களிடத்திலே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணக்க வழிபாடுகள் எப்படி இருக்கும்? அப்பொழுது அந்த சஹாபாக்களுக்கு அறிவிக்கப்பட்டதன் பின்னால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நபியுடைய வணக்கம் எப்படி இருக்கும் என்றால் நாங்கள் இதைவிட இவ்வளவு வணக்கம் செய்ய வேண்டும், எனவே நான் இதுக்கு பிறகு உண்ணவே மாட்டேன், பகல் இரவெல்லாம் நோன்பு பிடிப்பேன், நான் உறங்கவே மாட்டேன், தொழுவேன், நான் திருமணம் முடிக்க மாட்டேன் என்று சொல்கிறார்கள். நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கற்றுக் கொடுத்தார்? அனா அத்காக்கும் லில்லாஹ் வ அஅலமுக்கும் லில்லாஹ். உங்கள் அல்லாஹ் ஆக தகுதியாக பரிபூர்ணமாக தக்வா செய்யக்கூடியவர் யார்? நான் தான். அல்லாஹ்வை பற்றி மிகவும் அறிந்தவன் யார்? நான் தான். இன்னும் ஒரு ரிவாயத், அக்ஷாக்கும் லில்லாஹ், அல்லாஹ்வை அச்சம் செய்யக்கூடியவன் யார்? நான் தான் என்று அருமை ரசூல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். ஏன்? அல்லாஹ்வை பற்றி மிகவும் அறிந்த காரணத்தினால் தான் அல்லாஹ்வுக்கு வலிமையான அடிமையானவர்களாக மாறினார்கள். பரிபூர்ணமான அடிமைத்தனம் அவர்களிடத்திலே காணப்பட்டது. இந்த தன்மையை அவர்கள் வளர்க்க மாட்டார்கள். எப்பொழுதுமே எங்களுக்கு கீழால் நீங்கள் அடிமையாக இருக்க வேண்டும், எங்களுக்கு கீழால், எங்களுடைய தலைமைக்கு கீழால், எங்களுடைய கட்டுப்பாட்டை கீழால், எங்களுடைய மதிப்புக்கு கீழால், எங்களுடைய அந்தஸ்துக்கு கீழால், எங்களுடைய பதவிக்கு கீழால் நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் அல்லாஹ் அறிவானாம், நீங்கள் அல்லாஹ் பற்றி படிக்க வேணாம் என்று சொல்லி சொல்லியே அவர்களுக்கு அடிமையாக்கி வைப்பார்களே தவிர அல்லாஹ்வுக்கு அடிமையாக்கி வைக்க மாட்டார்கள். அல்லாஹ்வை பற்றி அறியாமல் எப்படி ஒரு இன்சான், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுக்கு பரிபூர்ணமான அடிமையாக முடியும்? அல்லாஹ் எதற்காக வேண்டி படைத்தான்? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித இனத்தை ஜின் இனத்தை அல்லாஹ் படைக்கவில்லை என்னை வணங்குவதற்காக, அல்லாஹ்வுக்கு அடிமைகளாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி அன்றே அல்லாஹ் தஆலா படைக்கவில்லை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இஅ்புது லியஅபுதூன் என்றெல்லாம் எங்கெல்லாம் அல் குர்ஆனிலே பாவிக்கப்படுகின்றதே அதனுடைய அர்த்தம் என்ன? வஹிது லிவஹிது, அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வை தனித்துவப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் குறிக்கின்றது. அந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் படித்த அவருடைய மாணவர் முஜாஹித் இப்னு ஜிப்ரி அல் மக்கி ரஹிமஹுல்லாஹ் தஆலா சொல்கிறார்கள், நான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் சூரத்துல் பக்ராவிலிருந்து சூரத்து நாஸ் வரைக்கும் ஆரம்பத்தில் கடைசி வரைக்கும் 3 தடவை படித்திருக்கின்றேன். ஒவ்வொரு ஆயத்திலும் என்ன எழுதி இருக்கின்றதோ அதனை எனக்கு கற்றுத் தந்தார்கள். அந்த அப்துல்லா முஜாஹித் இப்னு ஜிப்ரி அல் மக்கி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், லியஅபுதூன் யஅலமூன், உங்களை படைத்தவனை நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காக அவன் உங்களை படைத்தான் என்பதை சொல்கிறார். முஹம்மது பின் ஜரீர் அத்-தபரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதனை அவர்கள் தஃசீர் தபரிலே பதிவு செய்திருக்கிறார். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அடிமையாக வாழ வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நீங்கள் ஏகத்துவப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்துவது எப்படி? அல்லாஹ்வை அறிந்தால். அல்லாஹ்வை அறியாதவன் அல்லாஹ்வை தனித்துவப்படுத்த முடியாது. அல்லாஹ்வை ஒருவன் என்று வணங்க முடியாது. அல்லாஹ்வை வணங்காதவன் அல்லாஹ்வை பரிபூர்ணமாக அடிமையாக முடியாது. லியஅபுதூன் ஐ லியுவஹிதூன் ஐ லியஅலமூன். அல்லாஹ் என்ன சொல்றார்? லியஅபுதூன், அவனை வணங்குவதற்காக, அவனுக்கு அடிமையாக நீங்கள் மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி. இதற்கு தெளிவான விளக்கத்தை மா அப்துல்லா இப்னு அப்பாஸ் இப்னு ஆலிம் அலிம தர்ஜுமான் சொல்லி காட்டினார்கள். எங்கெல்லாம் அல்லாஹ் யஅபுது லியஅபுது என்று சொல்கின்றானே, அதனுடைய விளக்கம் என்ன? வஹிது, ஏகத்துவப்படுத்துங்கள், தௌஹீத்வாதிகளாக நீங்கள் மாறுங்கள், தௌஹீதை அல்லாஹ்வை ஒருவனாக்குங்கள். யுவஹிதூன், அல்லாஹ்வை தனித்துவப்படுத்துங்கள். அந்த அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு படித்த முஜாஹித் இப்னு ஜிப்ரீல் அல் மக்கி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், யஅலமூன், நீங்கள் அவனை விளங்கிக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, சஹாபாக்களுடைய தாபீன்களுடைய கல்வியை விளங்காத என்ன சொல்வான்? யஅபுதுக்கு அப்துல்லா இப்னு அப்பாஸ் இப்படி சொல்றாரு, முஜாஹித் இப்னு ஜிப்ரீல் இப்படி சொல்றாரு. இதை எப்படி விளங்க வேணும்? அல்லாஹ்வுக்கு பரிபூர்ணமான அடிமையாக வேண்டும் என்றால் நீங்கள் அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வை தனித்துவப்படுத்த வேண்டும். தனித்துவப்படுத்தாதவன் அவன் அல்லாஹ்வை வணங்கவில்லை. அவன் என்ன செஞ்சிட்டான்? அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான். முஷ்ரிக்காயவன் என்ன செய்வான்? அவனை வணங்குவான், இவனை வணங்குவான். அல்லாஹ்வை மட்டும் வணங்குறவன் தான் தௌஹீத் ஏகத்துவவாதியாக இருக்கிறார். அவன் எப்படி ஏகத்துவவாதியாக முடியும்? அல்லாஹ்வை அறிந்து கொண்டார். இமாம் இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் அவருடைய தஃசீர் இப்னு ஜரீர் எடுத்து காட்டுகிறார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு பரிபூர்ணமான அடிமையாக நாங்கள் மாற வேண்டும் என்பதற்குரிய அழைப்பு பணியும் அல்லாஹ்வுக்கு அடிமையாக்கக்கூடிய தன்மையையும் வளர்த்து வைக்கக்கூடியது allahvin nambikai.